எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனு அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முகமது ரசூலி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் அனைவர் மீதும் அல்லாஹ் குன்றாது குறையாது ஒலிக்கட்டுமாக. இன்ன அவ்வல பைத்தியம் ஒரு ஒலின் நாசி பிபக்கத்தம் முபாரக்கம் வஹுதல்லில் ஆலமீன். இந்த குரானுடைய ஆயத்து என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த காபத்துல்லாவை துல்லியமாக ஆராய்ந்து கொடுத்துள்ளான். பிறகு இந்த இல்லத்தை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். எதுக்காக என்று சொன்னால், மக்கள் என்னை தவாப் செய்வதற்காக, மேலும் என்னை நின்று தவாப் செய்வதற்காக, மேலும் படுத்து கொண்டு உறங்கிக் கொண்டு, மேலும் தலையை சிறிது சாய்த்து கொண்டு என்னை தவாப் செய்வதற்காக நீங்கள் இந்த இல்லத்தை தூய்மைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றான். மேலும் என்ன சொல்கின்றான் என்றால், மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஆஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் பச்சிளம் குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்காவில் விட்டு சென்றுவிட்டு பிறகு இறை இல்லத்தை கட்டுவதற்காக அவர்கள் செல்கின்றார்கள். அந்த இறை இல்லமான காபத்துல்லாவை அவர்கள் சற்று மேலோங்கி தூக்கி, அதாவது ஒரு மேட்டை போன்று அவர்கள் கட்டுகிறார்கள். இது எதற்காக என்று சொன்னால், மழை நீர் அதில் மேல் படுவதற்கும், மேலும் மழை நீர் அதில் தேங்காமல் இருப்பதற்கும், அது அங்கிருந்து ஓடி செல்வதற்கும் இதை அல்லாஹ் கட்டுவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறியுள்ளான். மேலும் அல்லாஹ் தாலா குரானில் ச கூறுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த இல்லத்தை நீங்கள் கட்டுங்கள். இந்த இல்லத்தில் நீங்கள் எந்த பொருளையும் என்னோடு சேர்க்காதீர்கள். அப் அது என்னவென்று சொன்னால், எந்த சிலைகளையும் அந்த சிலைகள் அங்கு இருக்கக்கூடாது, மேலும் அதை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று சொல்கிறான். மேலும் அல்லாஹ் தாலா இந்த காபத்துல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்ட சொன்னிய பிறகு அவர்கள் இந்த காபத்துல்லாவை கட்டி முடித்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரு கரம் ஏந்தி அல்லாவிடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்கள், அதாவது உன்னை வணங்கக்கூடிய இந்த மக்கள் கடைசி வரைக்கும், அதாவது மறுமை நாள் வரைக்கும் ஈமானில் உள்ளவர்களுக்கு நீ எல்லா பொருளையும் கனிம வளத்தையும் நீ வாரி வழங்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் துவா செய்கிறார்கள்.
மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த காபத்துல்லாவை கட்டி முடிக்கின்றார்கள். மேலும் அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ், மேலும் நாங்கள் செய்யக்கூடிய இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொண்டிடு யா அல்லாஹ், மேலும் யா அல்லாஹ் எங்களை நீ ஒரு முஸ்லீமாக ஆக்கிடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ எங்களுடைய சங்கதியினர்களை ஒரு தூய்மையான ஒரு ஈமான்தாரிகளாகவும் மேலும் அவர்களை ஒரு இஸ்லாமியர்களாகவும் நீ ஆக்கிடு என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள். இந்த காபத்துல்லா என்பது முதல் முதலில் கட்டப்பட்டது. மூசா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காபத்துல்லாவை கட்டுகிறார்கள். மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினாலும் சீற்றத்தினாலும் இந்த காபத்துல்லா என்பது முற்றிலும் அழியப்பட்டது. அதனுடைய சிறு தூண்கள் மட்டும் மேலோங்கி நின்று கொண்டிருந்தது. மேலும் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து இந்த காபத்துல்லாவை புதுப்பித்து கட்டுக என்று அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். மேலும் இப் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இந்த காபத்துல்லாவை கட்டி முடித்த பிறகு பைத்துல் முகத்தஸ் என்ற, அதாவது உலகில் முதல் முதலில் கட்டப்பட்ட இந்த பள்ளியை கட்டினார்கள். பிறகு அது ஒரு வெள்ள சீற்றத்தின் காரணமாக அந்த பள்ளியும் பாழடைந்து போனது. பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் அவர்களுடைய சங்கதியினர்களான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பள்ளியை புதுப்பித்து கட்டினார்கள். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.